ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மத்தி மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். லெமன் ஒரு ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் சக்தி மிளகாத்தூள், மீன் வறுவல் மசால் தேவையான அளவு, மீன் வறுவல் மசாலில் உப்பு இருக்கும், அதனால் நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு நான் அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துறேன். இவ்வளோதாங்க இதுக்கு இதுக்கு தேவையானதெல்லாம் தேவையானதெல்லாம் சேர்த்தாச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் மீனோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது கூட நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மசாலாலாம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும், அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. எண்ணெய் வந்து மேலே தெறிக்கும், அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் தூரமாக வச்சு செய்யுங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.